என் பேர் காரிண்யா. அம்மா வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து யூடியூப் பார்த்துட்டு நாங்கள் அட்மிட் பண்ணோம். ஸோ நாங்கள் வேரியஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தோம். அங்கே எல்லாமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான், இது வந்து ஒரு லாஸ்ட் ஸ்டேஜ், அந்த மாதிரிலாம் வந்து ரொம்பவுமே எங்களுக்கு சுத்தமாக ஹோப்பே இல்லாத மாதிரி அவங்க பேசினாங்க. இங்கே வந்தப்போ பெயின் கம்மியாகும்போது we hope கண்டிப்பாக பெயின் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் போக அவங்க கீப் ஆன் பண்ணிட்டு மோட்டிவேட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ அட் the ending stage வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்ல, இப்போவே அம்மாவுக்கு வந்து செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் ஆயிடுச்சு, எக்ஸசைஸ் பண்ணால் லைஃப் லாங் இந்த ப்ராப்ளம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்கிற வேர்ட்ஸை இங்கேயும் நாங்கள் நம்புவோம், because அந்த மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு நர்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எங்களை அவ்வளோ பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப thank பண்ணோன்னா இங்கே இருக்க டாக்டருக்கு தான். இவங்க தான் வந்து நிறைய ஹோப் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பேஷண்ட்க்கு வந்து அவங்க ரொம்ப ஹோப்லெஸ்ஸாக இருப்பாங்கல்ல, அந்த டைமில் நம்ம ஒரு ஹோப் கொடுத்தாலே அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். Thank you for this.